யூடியூப் ஒன்றரை ஒன்னே முக்கால் ரெண்டரை போதும் சூப்பர் பிள்ளையா.
ஒரு கெந்தா வச்சிருக்கு. அன்னைக்கு ஒரு கெந்தா ஆச்சு.
ஆமா அண்ணே
ஆ கெந்தா வைக்கிறேல நான் வைக்கவாடா?
இங்கே உங்கள் முன்னால் டான்ஸாக தோன்றிக் கொண்டிருக்கும் துவரங்குறிச்சியைச் சேர்ந்த பி முத்துலட்சுமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
கெந்தாவா? லைனுக்கே வர மாட்டேன்.
நல்லா குனிஞ்சு கொடுமா, அப்புறம் வளர்ச்சி
ஜான ஜானம் போய் முட்டி உடனே அடக்கிட்டு
நன்றியை சொல்லு முதல்ல.
ஆமா, எனக்கு ஆமா எனக்கு முன்னாடி ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அதான் வாத்தியாரே, பொம்பளை பிள்ளை இப்படி பொம்பளை பிள்ளையா இருக்கேன்.
இன்னைக்கு தான் ஆல் ரவுண்டுக்கு ஏத்த டான்ஸு.
இப்படி ஆளுக்கு ஏத்துட்டாங்க.
ஆமா
உங்க பப்பனுக்கார எதுல கை கை கொடுத்து போடுவா?
ஐயா அப்படித்தானே தெரியல.
ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
ஆ
ஆனா இந்த மாதிரி பிள்ளைய வந்து டெய்லி நாடகம் போட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் நாடகம் ஆடுவேன்.
சரி. ஏய் முப்பது முப்பத்தி ரெண்டு தானேயா?
அடுத்த மாசம் பாருங்க, கடன் வாங்கிக்கோமா. பண்ண
அது ஒரு மாதமே முப்பத்தி ரெண்டு வரும்.
முப்பத்தி ரெண்டு இருக்குல்ல, இருக்கு பரவாயில்ல.
ஆமா இருக்குல்ல. ஆ
இந்த பிள்ளைய பார்க்கும்போது அந்த காலத்து கவிஞர்கள் இந்த பிள்ளை பார்த்தா பாட்டு எதிர்பார்க்க போல.
ஆ
எந்த கலைஞனும் இவளை சினை வடிப்பான்,
எந்த கலைஞனும் இவளை சினை வைப்பார்,
எந்த புலவனும் இவளை பார்த்து வைப்பான். அந்த இயற்கையும்
அந்த இயற்கையும் இவள் மேல் தாகம் கொள்ளும்.
இவள் நினைவாலே என காலம் செல்லும்.
நான் பார்க்கையிலே
இவள் ஒருத்திக்குத்தான்
செட்டி சங்கு சுண்ணாம்பு என்ன
அழகி அழகியா
அழகின் தானே சொல்றேன். ரொம்ப ரொம்ப பொம்பளை மாதிரி கோவப்படுற என்ன ரொம்ப அதிகமா பேசிக்கிறீங்க.
அதானே பார்த்தேன். அகலங்க ஒண்ணு மாதிரி இருக்கணும். அகடி கலையெல்லாம் ஆளு முக கடை பாரு, மூஞ்சி முக கடை.
ஏய், ஆம்பளை மதிப்பு கொடுக்க. என்ன அவனை பொம்பளை மதிப்பு கொடுக்கணும்?
என்ன நீ என்ன என்ன பொம்பளை ஆம்பளை பொம்பளை சிங்க குட்டியா?
ஆம்பளை சிங்கமா, உலகத்துல ஆம்பளை தான் பெருசு.
பொம்பளை தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
பாருங்களா, டெய்லர் யாரா இருந்தா டேப் எடுத்தார சொல்லு. யாரு யாருக்கு யாருக்கு பெருசுன்னு அளந்து பார்க்க சொல்லுவோம்.
எதுக்கு எதுக்கு சொல்றீங்க?
இல்ல நீ ஒரு
இந்த டேப் டேப் எடுக்க கிளம்பிட்டாரு பாரு.
இல்லைங்க, எனக்கு வந்து மனசு பெருசுன்னு சொல்றேன்.
இல்ல
அதத்தேமா சொல்றேன்.
ஆமா,
இல்ல நீ ஒரு நோக்கமாக பிரிஞ்சு அலையிற
என்ன
என்னப்பா?
பொம்பளை பிள்ளை பப்புன்னு எனக்கு எங்களை போட்டுருப்பா. நான் ஒரு நேரத்துக்கு பரவாயில்ல, உள்ளூர்கார வல்லரசு ஒரு பையன் உள்ள கிடக்கு.
சரி,
இந்த பிள்ளை பார்த்தாலும் அப்பயே பவுடர் போட்டு கிளம்பிட்டேன்.
வல்லரசுக்கு இன்னைக்கு சாணி சப்பட்டை ஆக போகுது இன்னைக்கு.
யாரு யாருக்கு நீ நினைக்கிற இன்னைக்கு பையன் நினைக்கிற ஆள் பார்த்தா நம்ம பார்க்கத்தான் தனுஷ் மாதிரி இருக்கான்.
பாபா வல்லரசுக்கு வல்லரசு இருக்காங்க. ஆஹா சரி,
அடிச்சானா அவன் சவட்டடி அடிச்சா பாத்துக்க.
அதையும் பாப்போமே, யார் யார் அடிக்கிறாங்க பார்க்கவே வச்சிருக்கிறேன்.
பார்க்கத்தானே போற நீ. உலகத்துல சிறந்த ஆம்பளை நாங்க தான். நான் சொல்றேன்.
உலகத்துல சிறுதவள பொம்பளை நாங்களே போல.
என்ன சொல்ல ஆம்பளை என்ன பண்ணுவேன்?
நீ என்ன அடிப்படுவ? பொம்பளை யாரு என்ன பண்ணுவேன்?
நான் கப்பல் ஓட்டுவேன், நான் ரயில் ஓட்டுவேன், ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், ஏரோப்ளேன் ஓட்டுவேன், ரிக்ஷா ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன், சைக்கிள் ஓட்டுவேன்.
நானும் கப்பல் ஓட்டுவேன், நானும் ரயில் ஓட்டுவேன், நானும் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நானும் ரிக்ஷா ஓட்டுவோம், நாங்களும் ஓட்டுவோம், நாங்களும் ரயில் ஓட்டுவோம்.
இப்படி ஓட்டுற உங்களையே ஆம்பளை நாங்க எல்லாம் ஓட்டணும்.
ஆமா, உங்களையே நாங்களே ஓட்ட முப்பாட்டு எங்களை ஓட்ட, நீ எங்களை ஓட்ட நல்லா தானே.
என்ன மதிப்பை ஓட்டுறாங்க?
ஏய், என்ன மயிரே, போடா, போடா. ஏய், உனக்கு மரியாதை வச்சுக்க.
ஏய், ஏய், என்னம்மா இப்படி கேக்குற?
ஆள் முகர கட்டையும் பாரு.
ஒரு பொம்பளை ஏச்சேன்னு மதிப்பு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
முத ஆம்பளை வந்து நான் மரியாதை கொடுத்துருக்கேன், ஓவரா போய்க்கிருக்க.
எனக்கும் பேச தெரியும்.
எனக்கும் பேச தெரியும், பேசி பாரு.
நான் பேசி வச்சுக்குவேன், உளுத்தனா கூட பக்கத்துல வராது.
யாரு?
நல்லா தெரிஞ்சுக்க.
நான் போனா எனக்காக பக்கத்துல வராது.
ஏன்னா தாய்மாருக்கு மதிப்பு கொடுக்குறேன்.
ஆஹா, சரி சரிங்க,
ஏன்னா என்னை பெற்றது ஒரு பெண்ணுதேன், என்னை என் கூட பிறந்தது ஒரு பெண்ணுதேன்.
சரி.
நாளைக்கு என்னை கல்யாணம் பண்ணி போறது உன்னை மாதிரி ஒரு பெண்ணுதேன்.
அதே மாதிரிதான் நானும் சொல்றேன். என்ன என்னைய என்னையும் பெற்றது ஒரு பிறந்தது, என்னைய கட்டிக்க போறது ஒரு ஆண்தான், சரியா? அதனால அவங்களுக்கு நானும் மரியாதை கொடுத்து மரியாதை பண்ணிருக்கேன். வந்ததுல இருந்து என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
நீ வச்ச சண்டாளா? நீ வச்ச ஆளா? நீ வச்ச சண்டாளோடா?
ஆமா, நான் வச்சாருவேன்.
ஓத்தா படுறோடா?
ஆமா ஆமா ஆமா.
ஒப்பை படுறோடா? உங்க படுறோடா? ரசாங்க படுறோடா? வந்தால இருந்து பார்க்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற. ஏ வெட்டி புண்ணாக்கு. ஏ இருவட்ட வேலை இங்க பாரு, அங்க என்ன பாக்குற?
வெட்டி சரி, இப்பதான் சைக்கிள் அவன் சைக்கிளை வரையான்னு நினைக்கிறேன்.
புண்ணாக்கு. சைக்கிள்ல யார் சைக்கிள் அப்படின்னு தெரியுமில்ல?
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பொறுமையா போகலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாது பொறுமையை அடக்கிட்டு நின்னுட்டு இருக்கிறேன்.
ஆனா என் என் வாயை கிளற நீ.
யார் வாயை வர்றது? ஆஹா.
அதுக்குதான் சொல்லிருக்காங்க வாத்தியாரே, சும்மா இருக்க சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா,
என்ன சொல்லிருக்கு?
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா?
சும்மா இருக்க சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா, அது கொண்டை கொண்டை ஆட்டிக்கிட்டு கொத்த வந்துச்சான் கொத்த வந்துச்சான் கொத்த வந்துச்சான்.
அருப்புக்கோட்டையில எங்கப்பா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில எங்கப்பா செருப்பு தைக்கையில, நானும் இல்லாட்டி நொப்பே நாரி போவாடா, நானும் இல்லாட்டி நொப்பே நாரி போவாடா. நல்லா அடங்கு.
அருப்புக்கோட்டையிலையா?
ஆமா.
காரியாபட்டியிலே நொப்ப முருங்க விக்கையிலே, காரியாபட்டியிலே நொப்ப முருங்க விக்கையிலே, நானு வாங்கலைன்னா நொப்ப சந்திர
அடப்பாடி,
எனக்காக காலக்கார தீ குளிக்கிறான்டா.
என்ன மயிருக்கு அவர் குடிக்கிறாரு?
ஐயோ, நீ சும்மா போட்டுக்கிட்டு இருக்கியா? நான் சொருக்களை செல்வமே நினைச்சிட்டு என்னடா எங்கடா அடைக்கிறாங்க? அடைக்கிறதுக்கு இன்னும் திறந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல
அதுதான் வாத்தியார் வாத்தியார சிறங்கு வத்தைக்கு சிறங்கு வத்தைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனானா? அண்ணே வாத்தியார பாத்துக்க, தேரடி சொன்னே எனக்கு எவ்வளவு மரியாதை பாத்துக்க.
ஆமாப்பா. ஏய் ஏய்
தேரடி நினைச்சா நீ சக்காத்து மலை என்னன்னு நினைக்கிறேன் நீ? ஏப்பா இவ்வளவு படம் எடுத்து படம் ஓடாதுப்பா. இவ்வளவு எடுக்க இவ்வளவு வச்சு எடுக்கிறதுக்கு நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு கருவாடு விற்கிற பொம்பளை கூட வச்சு படம் எடுத்து போயிடலாம்ப்பா. உனக்கு பழப்பு கிடையாது, ஒரு மாதிரி கிடையாது. போமா ஆமா, ஒரு மரியாதை இல்லாம ஒரு ஒரு சேலத்துல உட்கார வைக்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? சரி, நீங்க வேலை கேட்டுட்டீங்கல்ல சார், வேலை கேட்டா ஒழுங்கா உட்காருங்க சார். நம்ம கூத்த குடியார மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்க உட்கார எத்தனை சேலத்துல எதுக்கும் நம்ப கூடாது.
டேரக்டர் இருந்தா கதாநாயகனா ஒருத்தன் இருப்பான்ல.
ஆமா, அப்ப உங்க நீங்க படத்துல நடிக்கிறீங்களா?
ஆமா,
சரி, படத்துல நடிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
நடிக்கணும்ல சார். ஆமா, என்ன ஒரு நைட்டுக்கியா?
ஒரு நாள் நைட்டுக்கு எவ்வளவு வாங்குவீங்க?
ஆமா, அப்புறம் சம்பளம் வேணும்ல.
ஒரு நாள் நைட்டுக்கு எவ்வளவு?
ஒரு நாள் நைட்டுக்கு ஒரு கோடி சார், ஒரு கோடி.
ஒரு நைட்டுக்கு ஒரு கோடியா?
ஆமா, பல கோடி.
அப்ப பகல்ல பல கோடியா?
ஆமா,
உன்னைய வச்சு படம் எடுக்க நான் தெருக்கூர்ல தாண்டி நிக்கிறேன் சக்காத்து மேல.
அப்படியே.
அப்படிலாம் இருக்க முடியாது.
சரி,
ஒரு நாள் நைட்டுக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா படம் நடிக்கிறதுக்கு.
எதுக்கு?
ஏமா இப்ப நீ அறிமுகம் பண்ணிட்டு இருக்க, நீ உன்னோட திறமையை காட்டுற, போக போக உனக்கு வச்சு வச்சு கூட்டுவாங்க.
சரி, அப்படிங்களா?
ஆமா, அப்ப நான் மட்டும் இல்ல, அப்ப உன்னை வந்து ஹீரோயினி அடிக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க, கதை நடிக்கிறதுக்கு.
சரி. ஆஹா. ஆமாங்க சார். ஆமா.
ஆனா நான் ஒரு கதாநாயகன் ஒருத்தர் நான் தேர்வு பண்ணி வச்சிருக்கேன்.
சார் சார் பேசுறீங்களா?
ஆமா, தனுஷ் மாதிரி இருப்பேன், ஆள் ஒல்லியாக இருப்பேன்.
கூப்பிடுங்க சார். சரி
அவன் என்ன பண்ண காத்திருக்கானே தெரியல சக்கா.
அவன் என்னடா தினுசு தினுசா பண்ணுவாங்க.
சார், சார் முதல்ல உங்க கதாநாயகன்.
அவன் அவன் பார்த்தா அவன் பார்த்தா ராஜா ராஜா பார்த்து வையப்பன் வடிவேல் மாதிரி தெரிஞ்சு அலைகிறாங்க. என்ன பண்ண காத்திருக்கானே தெரியல.
சரி, உங்க கதாநாயகன்.
இருக்கிற பரவாயில்ல. தம்பி தம்பி எங்க பாருங்க,
என்னம்மா என்னம்மா என்னட்டு ஓவரா பேசுற?
என்னப்பாவா? ஏலே, நானே கத்தரிக்காய் இருக்கேன், என்னப்பா இருக்கிற? இங்க வா தம்பி, இப்ப நீ வந்து ஒரு படத்தோட கதாநாயகன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா நெஞ்ச நிமித்து, நெஞ்ச
ஏய் ஏய், அடிச்சு காலி பண்ணிடாதடா கதாநாயகனை.
நெஞ்ச நல்லா நிமித்து. ஏய், சாயாத முப்ப மேலே இப்படி டேய் நில்றா, அங்க இப்படி நில்றா. உன்னை வந்து நான் படத்தை எடுத்து மைத்த புடுங்க வாடா நானு. என்ன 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 ஜும்பாடியா?
அவர் படத்தை பாரியா,
ஏன் முண்டா நீயே பெட்ல இருந்த மாதிரி இருக்க, ஜும்பாடியா? இங்க வா முத. ஆ, இப்ப எப்படி இருக்கீல? இப்ப வந்து நான் ஒரு படம் எடுக்க போறேன். ஆமா, ஏன் தம்பி என்ன ரொம்ப என்ன ரொம்ப கீழே புடப்பா இருக்கு, என்ன விஷயம்?
படம் எடுக்க போ. ஏய் பத்தியா உன் பழக்கம் போக மாட்டுதே.
கையில மேல
ஏய் என்னடா இது?
ஏ மசுரு, ஏ கீழே பாரு, மசுரு மசுரு, கீழே பாரு. அட கீழே பாருயா, அட கீழே பாருயா, அட சரி, ஓ கீழே பாருயா முதல்ல.
தம்பி இங்க வாங்கல.
ஆமா.
நீங்க ஜிம்முக்கு போய் உடம்ப வளர்க்குறீங்கன்னு தான் நினைச்சேன். சக்காலத்து மேலே சிம்ம கோக்குல இருந்து இத்த தண்டி முடிய வளர்த்து வச்சிருக்கியாடா.
இருபத்தி ஒரு வருஷம் வளர்த்து, இருபத்தோரு வருஷம்
எத்தனை பிறந்திருந்து எடுக்கலையாடா?
எடுக்க மாட்டேன்.
உனக்கு இந்த ஐடியா ஆறா கொடுத்தா? இந்த கொலபர ரமேஷ் தானே, அவனை அடிக்கிற செருப்பை வீட்டுல வைக்க கூடாதா? இருக்கணும். இப்ப தம்பி, இப்ப இப்ப நான் வந்து டான்ஸ் ஆடுவேன் இந்த பிள்ளையோட. நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி கட்டி பிடிச்சி ஆடணும். பட வாய்ப்பு வேணும்னா அப்புறம் அம்மா பாக்குறது, ஆஸ்பத்திரி பாக்குறது, சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சினே பாக்குறேன், அக்கா தங்கச்சி பாக்குறேன்னு சொல்லக்கூடாது. இந்த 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 கையில முறை இருக்கு, இந்த மசுரை முறை கீழே இருக்கு. ஒரு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு. நான் எப்படி கட்டி பிடிச்சி ஆடணும் அந்த மாதிரி ஆடணும். இந்த மூணு பாம நீ. ஆமா, அப்போ நான் எப்படி ஆடணும் அந்த மாதிரி ஆடணும். ஆடுனா உனக்கு இந்த பிள்ளைய போட விடுவேன்.
எதுல?
படத்துலமா? ஆமா, போட விடுவேன்.
சரி
இல்லைன்னா உனக்கு பதிலா உங்க சித்தப்பன பெரிய பொண்ணை கூட்டி பெரிய மிருதங்க வாசிக்கிறவர அவர் உன்னையில நல்லா போடணும்னு கேள்விப்பட்டிருக்கேன் நானு. அப்பனால ஏமா இப்ப நீங்க இப்ப நான் டேரக்டர் நானு. இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ஸ்டெப்பு நம்ம ஆடி காமிப்பேன்.
சரிங்க சார். ஆடி காமிக்கிறீங்களா?
ஆமா, எப்படி ஆடணும் அதே மாதிரி நீங்க ஆடணும்.
சரிங்க சார்.
அதே நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி என் தம்பி ஆடுங்க.
ஆடுவாங்களா?
ஆடுவேல இந்த மசில் கட்டுமா
ஆடுவாங்களா
டேய், நீ சொல்லிக்குடி அதே மாதிரி செய்வாப்ல.
ஆடும்போது. ஆமா, ஆனா வாத்தியார ஒண்ணு சொல்றீங்க கேளுங்க.
ஏன் சார்? முதல்ல உங்க டேரக்டர்
நான் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பூரா பேரும் தெரிஞ்சுட்டு போறாங்க. நான் செவனேன்னு சும்மா தான் கிடைக்கும், எனக்கு செய்யறதுக்கு ஒண்ணு கிடைக்கல.
என்ன பண்ண சொல்ற? உன் பொழப்பு அப்படி இருக்கு.
என் பொழப்பு அப்படி இருக்கு. எனக்கு பரவாயில்ல. அதனால கிழந்து மலைக்கு வந்த அம்மா ஓ பழத்தா தானே சும்மா.
அம்மா
கிழந்து மலைக்கு வந்த அம்மா ஓ பழத்தா தானே சும்மா. மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, இந்த பிள்ளை குதிக்க வேணாம் சொல்ல மாப்பிள்ள.
ஏயா?
இழந்த போல ஆடும் பார்த்தா இழந்த மரம் சோப்போட
ஏய்
டேய்
கொப்பும் கொலையோட ஆடுறாடா. இழந்த மலைக்கு வந்த அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா.
அம்மா
ஏய்
ஏய், ஒரு படம் ஒரு படத்தை நடிக்கிறதுன்னா சும்மா நினைச்சியா?
என்ன நினைக்கிற?
ஆடுற மாதிரி ஆடனே.
எதை
ஏன் சக்காத்து மேல அப்புறம் செவரொட்டி அங்க உட்காந்து உனக்கு எனக்கு தெரியாம அப்புறம் படத்தை எப்படியா சும்மா போடுவாங்க?
செவரட்டு செருப்பு பாரு.
பூனைக்கு பிறந்தவள
நீ நினைக்கிற சின்ன பிள்ளைன்னு தம்பி பாப்பா, இப்ப அண்ணன் எப்படி ஆடுனே அந்த மாதிரி பண்ணி ஆடனே. அன்னை கிட்டவா சொந்த துருத்துருக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா அடுத்து இந்த பிள்ளைலாம் கிடைக்காது நமக்கு. கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கிறேன்னு.
மாமா சொல்றாரு கேட்டுக்க.
சும்மா இருக்குப்பா, நீ வேற சும்மா பிள்ளை வாங்கி இருக்கு. அதனால நான் எப்படி செஞ்சனும் ஒரு படி மேல செய்யி, அப்பத்தே உனக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்குப்பா. ஆனா உன்னைய பார்த்தா சரி சரி என்ன செய்ய காட்டுங்க நீங்க. அப்படி வாத்தியார எவனுக்கு வந்த அம்மா
ஆ ஒட்டியா
ஏண்டா லூசு பயலே, உன்னைய ஆட சொன்னா கோழி குஞ்சு பிடிக்க சொன்னாடா உன்னைய. அந்த புண்ணு பொம்பளை புள்ள ஆடுது, அதை காட்டு கூட ஆடணும். தைரியமா இருக்கணும், ஆம்பளை தோக்க கூடாது. நான் நல்லா கட்டி பிடிச்சி ஆடு, நான் பாத்துக்கிறேன். ஊர் உள்ளூர் சும்மா பயப்படாத.
உன் சொன்னதும் திறமையை காட்டணும் சரியா?
ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அது நான் யாரு நெஞ்ச தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி பாரு ஜோராக தொட்டு பாரு பொண்ண பாரு என்ன பாரு உன்னை போல மின்னும் பாரு. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி ஓகேயா நான் யாரு நெஞ்ச தழுவி
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. இப்பதான் தம்பி சாணி மிதிக்கிறாப்புல, எப்படி நாலு வருஷத்துக்குள்ள அந்த வார்த்தை கொஞ்சம் புடிச்சிருவாப்புல. நான் செய்யற மாதிரி செய்யணும். கவனம் எங்க இருக்கணும்? கவனம் வந்து என் மேல இருக்கணும். பொம்பளை புள்ள கவனம் இருக்க கூடாது. அப்புறம் கொலைய அத்துருவாளுங்க. கவனம் எங்க இருக்கணும்? அண்ணனை பார்த்துருக்கணும். சரியா? போற மணி எப்படி ஆட்டம் மட்டும் பாரு. எங்க குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து
அங்கே அழகான மாலை வாங்கி நல்ல ஆட்டம் போட்டு கொண்டாடுவோம். போடுறா ஒட்டுறா
ஆனா எதிரி எங்கேயும் மேலே தலைக்கு மேலதானே இருக்காங்க. இந்த பொண்ணோட துண்டு சொல்ல மாட்டேங்குது, அவன் மக்களை கட்டிக்கிட்டு ஏறாரா? சும்மா நான் உட்கார ஓடி சின்ன வரணும் அவனுக்கு.
குலசாமி கோயிலுக்கு நாங்கள் கூட்டமாக ஒன்று சேர்ந்து போடியா புறா புறா.
இல்ல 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 தம்பி ஒண்ணுமில்ல. இப்பதான் பரிச்சை எழுதிருக்காரு, இப்பதான் பத்து மார்க் வாங்கியிருக்காரு.
ஆ
சரி, அதனால ரெண்டு போட்டு போட்டாரு, தனித்தனியா போட மாட்டாரு.
ஆ
எப்படி காலைல தெருவுல தெருவு நாற்பது
ஆஹா. ஆமா.
நான் ஓலைய குடும்பத்தை கெடுத்தவனே பாரு, தாளக்காரன் தான்டா.
ஏலே ஏலே
அங்க வந்தாலும் கெடுக்கிறேன், இங்க வந்தாலும் கெடுக்கிறேன்.
ஏய், காலையில பேரல கூட்டம் இருக்குடா.
ஆ.
காலையில பேர கூட இருக்கிற இறான் இறான் அப்பா போய் காலையில சங்கத்துல வச்சு பாத்துக்கிறேன். அதனால ரெண்டு மூணு கொண்டாரு தனித்தனியா போடணும். அவர் கூட்டரம்ப கூடி இருக்கு நம்ம valli thirumanam nadakam பார்க்க.
கூட்டமா கூடி இருக்கு நம்ம valli thirumanam nadakam பார்க்க.
கூட்டரம்ப கூடி இருக்கு நம்ம valli thirumanam nadakam பார்க்க. கூடி வர கூட்டத்துக்கு ஐயா பொண்ணு வேணும் வணக்கம் சொன்னேன்.
கூட்டமா கூடி இருக்கு valli thirumanam ஆட்டம் பார்க்க. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?